Hello hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்குன்னா வந்து எனக்கு வந்து கன்சீவாக இருக்கும்போது சத்து மாவு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆல்ரெடி உங்களுக்கும் தெரியும். அப்போ வந்து வேறு மாவு கொடுத்துட்டு இருந்தாங்க. பாப்பா பிறந்ததுக்கப்புறம் வேறு மாவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் வந்து நாங்கள் வந்து கஞ்சி காசி குடிச்சிருக்கோம், தோசை சுட்டு சாப்பிட்ருக்கோம், அடை செஞ்சு சாப்பிட்ருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து ஒரு வயசு ஆயிடுச்சு. அந்த ஒரு வயசு ஆயிட்டதுனால வந்து பாப்பாவுக்கு வந்து ஒரு வயசு ஆயிட்டதுனால எக்ஸ்ட்ரா ஒரு பொருள் கொடுத்துருக்காங்க. ஆனால் அது பார்த்தோன்னா ரொம்ப ஜாலியாக ஆயிடுச்சு. அது என்னன்னு பார்க்குறீங்களா? காட்டமா உங்ககிட்ட. என்ன பாருங்க, ஸ்ரீவாணிக்கு பால் அடிக்க போவதே முட்டை கொடுத்துருக்காங்க. முட்டை கொடுத்தாங்க, முட்டை கொடுத்தாங்க. ஸ்ரீவாணிக்கு தான் முட்டை கொடுத்துருக்காங்க. ஒரு வயசு ஆகிட்டு தான் பாப்பாங்களுக்கு வந்து முட்டை கொடுப்பாங்களா, நான் பாப்பாங்க சாப்பிடணுன்ட்டு. அதனால வந்து வாரத்தில் 3 முட்டையாம். இவங்க பிறக்கிறப்பெல்லாம் எவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்கு பாருங்க. நம்மளுக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் கிடைக்கல. இவங்களுக்கு வந்து வாரத்தில் 3 முட்டை கொடுக்குறாங்க. பரவாயில்ல, சூப்பரு. இப்போ வந்து இது வந்து ஸ்ரீவாணி மாவுக்கு வந்து வேக வச்சு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. என்ன நாங்கள் கொடுத்ததில்ல. சரி வாங்க கொடுத்து தான் பார்க்கலாம். ஒரு நாளைக்கு முட்டை கொடுத்து பார்க்கலாம். அம்மா முட்டை சாப்பிட்றீங்களாம்மா? வானா வானா. முட்டை சாப்பிட்றீங்களாம்மா? அம்மா முட்டை சாப்பிட்றீங்களா? ஸ்ரீவாணிமா முட்டை சாப்பிட்றீங்களா? ஆ இங்கே பாருங்க, முட்டை வேணாம். அங்கே பாருங்க, ஆயா கேட்குறாங்க பாருங்க.